மாநகர காவல்துறையின் சார்பில் சாலை பாதுகாப்பு வார விழா இன்று துவங்கப்பட்டுள்ளது. trichy மாநகர காவல்துறையின் முயற்சியின் மூலம் இப்போ வந்து ரோடு accidents வந்து குறைப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இதுக்கு தமிழ்நாடு முழுசும் சர்வே நடத்தி எங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாநகரத்துக்கும் மாவட்டத்திற்கும் வந்து பிளாக் ஸ்பாட் ஏரியாஸை ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிளாக் ஸ்பாட் ஏரியாஸை மக்களுக்குமே வந்து கம்யூனிகேட் பண்ணி, குறிப்பாக மாணவர் சமுதாயத்தின் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்தி அதை வந்து நம்ம accident டை குறைக்கிறது எங்களுடைய ஒரு நோக்கமாக நாங்கள் இப்போ முழு முயற்சியில் இறங்கியிருக்கோம். trichy மாநகர காவல்துறையை பொறுத்தவரையிலும் போன வருஷம் வந்து accident வந்து நம்பர் ஆஃப் கேசஸ் வந்து 158 fatal accident cases, death வந்து 165, 22 காட்டிலும் ஒரு 10% வந்து அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் எந்த மாதிரியான வெஹிக்கிள்னு எடுத்துக்கிட்டா டூ வீலர் வெஹிக்கிள்ஸ் தான் அதிகம். அது ஓவர்டேக்கிங், ஓவர் ஸ்பீடிங், அதனால அந்த காரணத்தினால டெத்து கொஞ்சம் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ குறிப்பாக நான் மாணவர் சமுதாயத்துன்னு சொல்றதுக்கு காரணம், இப்போ டூ வீலர்ஸ் வந்து நிறையா எல்லா மோஸ்ட் ஆஃப் the students வந்து டூ வீலர் வேணும்னு நினைக்கிறாங்க. College students irrespective of male female ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே டூ வீலரில் போகிறத வந்து விரும்புகிறாங்க. விரும்புறது சரி, பட் ஆனால் வந்து அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து கட்டாயம் எடுத்துக்கணும். ஓவர் ஸ்பீடிங் அண்ட் ஓவர் taking கட்டாயம் கூடாது. கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கணும். ட்ரங்க் அண்ட் டிரைவிங் கூடவே கூடாது. இந்த மாதிரியான இதை விதிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பான பயணத்தை சாலையில் மேற்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது.
இப்போ திருச்சியில் எவ்வளோ இடங்கள் பிளாக் ஸ்பாட்டுன்னு?
அது ஒரு 7-8 இடம் இருக்கு. அதை நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் விரைவில் நடத்துவோம்.
அதே மாதிரி ஏர் ஹார்ன் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல டெசிபல் ஜாஸ்தியாக இருக்குது மேடம். சவுண்ட்லாம் அப்படியே காதை கிழிக்குது. நிறைய அதை.
We will take a special drive. We will take a special drive. கண்டிப்பா.
தனியார் பஸ் எல்லாம் ரொம்ப ஓவர் ஸ்பீடாக போகிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று போட்டி போடுறாங்க.
We will get the timings. We will get.
வேக கட்டுப்பாட்டு கருவி தனியார் பஸ்ஸில், மாநகர பஸ்ஸில்.